ஒரே நிமிஷம், நான் ஓப்பன் பண்ணிருக்கேன். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இந்தாங்க, இதை ப்ளே பண்ணட்டுமா?
இப்படி இப்படி திருப்பி
இப்படி திருப்பிக்கிறேன், இப்படி திருப்பி பண்ணுங்க.
அது மாற்றலாம். நடுவில் டச் பண்ணுங்கள். சின்னதாக தான் இருக்கு.
என்ன
இப்படியே திருப்பி ஆ.
சத்தம் கேக்குதா? இதை நான் அனுப்பி விட்றேன், எல்லாருக்கும் அனுப்பி விட்றேன். அவர் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, சமூகத்தில் தீண்டத்தகாதவர்களுக்கு காமாட்சின்னு பேர் வைக்க மாட்டாங்களாம். காமராஜர் வந்து தமிழ்நாட்டுக்கு வெறும் துரோகங்கள் மட்டும்தான் செய்தாராம். இது யாருக்கு அனுப்பிவிடுன்னு சொல்லுங்க, நான் அதை அனுப்பிச்சு விட்றேன். இது குறித்து இன்னைக்கு தினமலர்ல கூட வந்திருக்கு. தினமலர்ல, தினமலர் பத்திரிகையில, தினத்தந்தி பத்திரிகையில இது குறித்து இந்த news வந்திருக்கு. ஆ சொல்லுங்க. நான் வந்து நான் வந்து வியாபாரி சங்கத்தோட மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர். எங்களுடைய தலைவர் வந்து ஆ முத்துக்குமார், ஓகேங்களா? நான் அதோட தலைவர் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் என்ன கேட்குறீங்க, ஒரு வியாபாரி சங்கத்தை வச்சுட்டு சாதிய ரீதியாக ஏன் இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறீங்கன்ற ஒரு விஷயத்தை கேட்குறீங்க. நியாயமான கேள்விதான். நான் தமிழ்நாடு நாடார் சங்கங்கள் பேரவையினோட தலைவர் நான், ஓகேவா? நான் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையில் மாநில பொறுப்பில் இருக்கேன். அதே இடம் இதே இதில் நிறைய ஊடகங்களில் பேட்டி கொடுத்துருக்கேன். என்னதான் நான் வியாபார சங்கத்தில் இருந்தாலும் சமுதாயத்தில் ஒரு சாதிய ரீதியான மோதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பேட்டி வரும்போது, ஏன் நான் எப்பவுமே இங்கே அஞ்சு பேரோட உட்காந்துருப்பேன், அந்த அஞ்சு பேரும் வேற்று சமூகத்தவர்கள். அதில் என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர். அவர் தான் இந்த ப்ரெஸ் மீட்டே இங்கே வைக்க சொன்னார் எனக்கு. அந்த ப்ரெஸ் மீட்டே நாயுடு சமூகத்தை சேர்ந்த என்னுடைய நண்பர் தான் இங்கே வைக்க சொன்னார், சரிங்களா? வேற யாரும் சொல்லல. ஏன்னா இது தேவையற்ற ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண போகுது. இருபது வருஷம் கழிச்சு அவன் இந்த பேட்டி மீண்டும் மீண்டும் வரும்போது எவனா ஒரு குடிகாரன் இருப்பான், ஓகேங்களா? குடிச்சு என்ன பேசுவான், ஏ காமராஜரை போய் நீங்கள் என்னடா நாடாருன்றீங்க, அவன் எங்கால் தான் உங்களுக்கு தெரியுமான்னுவான். பக்கத்தில் ஒரு நாடார் ஒருத்தர் இருப்பான், அவன் குடிச்சிருப்பான், அவன் எங்காலுன்னுவான். இது எங்கே போய் முடியும்? அது இது எங்கே போய் முடியும்? அதே இன்னைக்கு கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு ரெண்டு தட்டு தட்டி போலீஸ் பாத்ரூம்ல வலிக்கு உள்ள வச்சா இனிமேல் அவர் ஐந்தாம் தமிழ் பாண்டியன் அப்படி பேசுவாரா? பேசுவாரா அவரு?
யாருன்னே தெரியல, ஆன்லைன்ல போட வரல.
அதான் சொல்றேன், அதான் இப்போ காட்டுறேனே, அதை தான் சொல்றேங்க.
ஆனா நீங்க தான் நீங்க தான் அவரை ப்ரொமோட் பண்ற மாதிரியே இருக்கு.
ஊர் பெரிய தெரியாத பொறுக்கிகள் புறம்போக்குகள் ஒரு யூடியூப் சேனல் கிடைச்சதுன்றது என்ன வேணா பேசலாமான்னு கேட்குறேன் நான். இதே ஒரு கலைஞரை பேசினா விட்டுருப்பாங்களா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவராயாவை பத்தி பேசியிருந்தா இன்னைக்கு இந்த இன்னைக்கு மதுரை கொந்தளிச்சிருக்காதா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அப்போ இன்னைக்கு தமிழ் காமராஜர் நீ தமிழகத்தோட சிற்பி, அவரை பத்தி பேசுறது தவறுன்னு சொல்றோம், அவர் மேல நடவடிக்கை எடுக்குன்னு சொல்றோம். ஊடகங்கள்ல இன்னைக்கு தினமலர் பேப்பர்ல இன்னைக்கு வந்திருக்கு இந்த விஷயம், தந்தி பேப்பர்ல வந்திருக்கு. நேற்று அவர் மேல நாலஞ்சு காவல் நிலையம் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அந்த விஷயம் வந்து விஸ்வரூபம் எடுக்கல. அதற்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. அரசு கவனத்துக்கு கொண்டு போய் கேளுங்க. இது போல ஆளை பேட்டி எடுக்காதீங்கன்னு சொல்றோம். ஏதாவது ஒரு விஷயம் இருக்க ஆளை பேட்டி எடுங்க, அப்படி இல்லைன்னா அதுக்கு ஆதாரம் கொடுக்குற ஆளை பேட்டி எடுங்கன்னு சொல்றோம், அவ்வளவுதான்.
கல்வி கண் திறந்த காமராஜர்ன்றது உலகறிஞ்ச விஷயம், எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்ம நீதி கட்சியிலேருந்து நம்ம பா பார்த்துட்டு வரிசையாக தொடர்ச்சியாக பார்த்தோம்னா அண்ணாலேருந்து பல ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருந்தாலுமே ஜெயலலிதா அவர்கள்லேருந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள்லேருந்து கல்விக்கு எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம அரசியல் ரீதியாக தாண்டி வச்சாலும் இது ஒரு விஷயம் இருக்குது. பட் நீங்கள் காமராஜர் ஐயாவை மட்டுமே கல்வி சார்ந்த விஷயத்த அவருக்கு மட்டுமே தான் சொந்தமானது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆமா, உண்மை. காமராஜர் வருவதற்கு முன்பு பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் கல்வி இருந்தது. ஏழை வீட்டு பையன் மாடு மேய்ச்சானா அவன் பையன் மாடு மேய்ச்சிட்டு இருந்தான், சோத்துக்கு வழி இல்லை. நீங்க வரலாறு எடுத்து பாருங்க, உண்மையை தெரியும். அதுக்கு முன்னாடி பணக்காரர்களுக்கும் உயர் சாதி வர்க்கத்துக்கு மட்டும் இருந்த கல்வியை மதிய உணவு கொடுத்து சாப்பிட்டாதான் அவன் ஸ்கூலுக்கு வருவான். ஏழை பணக்காரர் பாகுபாடு. உலகத்திலேயே யூனிஃபார்ம் கொடுத்தது காமராஜர் தான்.
நீதி கட்சி காலத்திலே நூத்தி இது இருபத்தி ஏழுலயே வந்துச்சு சார்.
நீதி கட்சி இருக்குது அது.
அதெல்லாம் முப்பத்தெட்டு முப்பத்தெட்டுல.
நீதி கட்சி காலத்துல என்ன வந்தது? நீதி கட்சி காலத்துல என்ன வந்தது?